வணக்கம் நண்பர்களே. கொதிக்கிற கோடை காலத்தை முடிவா வசந்த கால துவக்கமா கொண்டாடப்படுறதான் வைகாசி மாதம். இந்த மாதங்கள்ல வசந்த விழான்னு சொல்லக்கூடிய இந்த மாதங்கள்ல கடகராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்க? இது வரைக்கும் பல துன்பங்களால வாட்டி வதைக்கப்பட்டிருந்த நீங்க இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை முழுமையா பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கடகராசி அன்பர்கள் இயல்பாவே ஒரு பேச்சுல ஒரு உறுதி, ஒரு மென்மை, சாந்தம் இது எல்லாமே கலந்துருக்கும். கடகத்தோட வீடு காடச்சக்கரத்தோட சுபஸ்தானமா இருக்கிறதால கடகராசில பிறந்தவங்க பிறப்புல ஏழ்மையா பிறந்தாலும் படிப்படியா தன்னோட உழைப்பால பெரிய லட்சியங்களை அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்குது. கடகராசியோட அதிபதி சந்திரனா இருக்கிறதால தாய் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதாவது தெய்வத்துக்கு நிகரா தன்னோட தாயை மதிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. கடகராசி குரு உச்சம் பெற்றிருக்கிறதால எந்த இடத்துலயுமே கடகராசிக்காரங்க முதல் இடத்தை பிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பிறந்த வீட்டை விட்டு நீண்ட தூரத்துல எங்க இருக்கிறாங்களோ அங்கதான் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மேலும் பழகிறதுக்கு கடினமா இருந்தாலுமே பழகுன பின்னாடி பிரியுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க அப்படிப்பட்ட குணமுடையவங்க. இப்படிப்பட்ட குணங்களை கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் இந்த மாதங்களில் எந்த மாதிரி பலனா பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நம்ம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஒரு தீர்வு காணும்னு நினைக்கிறப்ப நாம பல்வேறு விஷயங்கள்ல தடுமாறி தான் போகிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னு நினைச்சீங்கன்னா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற வாராகியம்மன் ஜோதிட நிலை நிர்வாகி பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக தான் இருக்குது. பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பண கஷ்டம், குடும்பத்தில் நிலவிட்டு வந்த சின்ன சின்ன சண்டை எல்லாமே நீங்கும். அதே மாதிரி பண வரவுங்கிறது இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலான கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம் கூட ஒரு சிலருக்கு இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உழைப்புங்கிறது இந்த மாசத்துல நீங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டியதாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக வேலையை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வேலையில எந்த ஒரு பிரச்சனையுமே வராமல் பார்த்துக்கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுல லாபங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். தொழிலை முன்னேற்றத்துக்கு நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாசத்துல நீங்க தொடர்ந்து அபிராமி அம்பிகையை தொடர்ந்து வழிபட்டு வர்றதும் முருகப்பெருமான் வழிபாட்டை நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லது. வைகாசி விசாகத்தன்னைக்கு நடக்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாட்டை தவறாம கலந்து கொள்ளுங்க. உங்க வாழ்வில பலவிதமான மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி அரோகராங்கிற நாமத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம அரோகராங்கிறத குறிப்பிடுங்க. அரோகராங்கிற சொல்லுக்கு இறைவா எல்லா துன்பங்களும் நீ நீக்கி தருவாயாகங்கிறதான் பொருள்.
மேலுமே கடகராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பாக்குறப்ப புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு குரு சந்திரனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு புத்தி கூர்மையும் அறிவாற்றலும் எந்த செயலையும் திட்டமிட்டு செய்யக்கூடிய சக்திங்கிறது இயல்பாகவே அமைஞ்சிருக்குது. பிறக்க போகிற இந்த வைகாசி மாசம் உங்களுக்கு வசந்த மாதமாக தான் அமையும். இது நாள் வரைக்குமே நீங்க அடைஞ்ச சங்கடம் கஷ்டம் எல்லாமே லாபஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய குரு இனி இல்லாம செஞ்சிருவார். தொழில் வியாபாரம் வேலையில இருந்து நெருக்கடி விலகும். சிலருக்கு புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல நல்லாவே இருக்குது. தைரியம் தன்னம்பிக்கை இது எல்லாமே இந்த மாசத்துல அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது வரைக்கும் குடும்பத்துல இருந்துட்டு வந்த சின்ன சின்ன சண்டைகள் எல்லாமே விலகி குடும்பத்துல ஒரு நிம்மதியான நிலைமை தான் ஏற்படும். பலவிதமான குழப்பங்களை ஆட்கொண்டிருந்த நீங்க இந்த மாதங்கள்ல இருந்து தெளிவு பெறுவீங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா உங்க கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வந்து அமையும். உங்க வாழ்க்கையில இனி தொட்டதெல்லாம் பொன்னாக போகுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல சனி இருக்கிறதால உடல்நிலையில நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வாங்க. தன குடும்பாதிபதி லாபஸ்தானத்துல குருவோட இணைஞ்சிருக்கிறதால குடும்பத்துல இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனையை மறைய செய்யக்கூடியவரா வராரு. வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமையும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாதம்னே சொல்லலாம். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு புதுசா வீட்டுக்கு குடியேறக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் நீங்க கவனமா இருக்கக்கூடிய சூழ்நிலை. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்க எண்ணம் நிறைவேறும்னு சொல்லலாம். பணியாளராக இருக்கிறவங்க கூடிய நிலைமை கூட இந்த மாசம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க மேல் படிப்பு படிக்கக்கூடிய எண்ணம் பூர்த்தி ஆகும். அதே மாதிரி நீங்க இந்த மாதங்கள்ல நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்வுல முன்னேற்றம் உண்டாகும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சனி சந்திரன் இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை, திடமான மனம் இது எல்லாமே எப்போதுமே இருக்கிறதால சிந்தித்து செயல்பட்டு நினைச்சதை எப்பயுமே சாதிச்சிடுவீங்க. பிறக்க போகிற இந்த வைகாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக தான் அமையுது. சனி பகவான் 8ல சஞ்சரிக்கிறதாலையும் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது, 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு சூரியன் உங்க முயற்சி எல்லாமே வெற்றியாக்கி தரக்கூடியவங்களா தான் வராங்க. தொழில இருந்துட்டு அந்த தடை விலகும். உத்தியோகத்துல இருந்துட்டு அந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். விரும்பின இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். பணியாளருடைய நிலையில ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதார நிலைமை உயரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது வரைக்கும் இருந்த சங்கடம் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தம்பதிக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட விலகி இருவருக்கு இடையே நெருக்கம் உண்டாகும். அந்யோன்யமும் அதிகமாகும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை கூட முடிவுக்கு வரும். வழக்கு உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பும் பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு புதுசா வாகனம் வாங்குவீங்க.
பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் விருப்பம் பூர்த்தியாக மாதமாக தான் இருக்குது. சுயதொழில் செய்யறவங்களுடைய நிலைமை உயரும். பணிபுரிகிற இடத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். புதுசா பொறுப்பு வந்து சேரும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு, எதிர்பார்த்த பதவி வரும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் விளைச்சல நீங்க கவனம் செலுத்திட்டு வரதான் நல்லது. கலைஞர்களா இருக்கிறவங்க புதுசா ஒப்பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களா இருக்கிறவங்க விரும்பின பாடப்பருவுல விருப்பப்பட்ட கல்லூரியில சேரக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லதே நடக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு புதன் சந்திரனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு புத்திசாலித்தனம், திட்டமிட்டு செயல்படக்கூடிய திறன்கிறது இயல்பாகவே அமைஞ்சிருக்குது. பிறக்க போகிற இந்த வைகாசி மாசம், பிறந்திருக்கிற இந்த வைகாசி மாசங்கள்ல உங்க வாழ்வுல அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய மாதமா தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் மாதத்தோட முன்பகுதியில ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால புதுசா சொத்து வாங்குறது, புதிய ஒப்பந்தம் கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே ஏற்படும். கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். 11ல சூரியன் சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால அரசு வழி முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும், வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். தொழில இருந்துட்டு வந்த தடை விலகும். உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். விரும்பின இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில இருந்துட்டு வந்த போட்டியாளர்கள் கூட விலகி போவாங்க. அதே மாதிரி உங்களுடைய தனி திறமை வெளிப்படக்கூடிய மாதம்னு சொல்லலாம். வழக்கு விஷயங்கள் ஏதாவது இருந்தா சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் இனிய மாதம்னு சொல்லலாம். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வந்து சேரும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடம் விலகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்கு கூட உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. குலதெய்வ அருள்ங்கிறது பரிபூர்ணமா உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழ்நிலை தான் இருக்குது. சிலருக்கு புதுசா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும், அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்படுறதால எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அபிராமி அம்பிகையை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. மேலுமே கடகராசி அன்பர்கள் இந்த மாதம் முழுவதுமே வரக்கூடிய நரசிம்மர் ஜெயந்தி, அதே மாதிரி வைகாசி விசாகத்துல நடக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு முக்கிய நாள் சொல்லக்கூடிய அந்த நாள்ல வழிபாடு செய்யறது பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு இந்த மாதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க்கையில எப்படியுமே முன்னேறணும்னு நினைக்கக்கூட கடகராசி அன்பர்கள் நீங்க தைரியமா செயல்பட்டீங்கன்னா இந்த மாதங்கள்ல வெற்றி கிடைக்கும். நிதானத்தை கூடவே கடைபிடிக்கிறது நல்லது. பேச்சுல கோபம் தெரியலனாலுமே ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே தான் இருக்குது. சில சிக்கலான பிரச்சனைகளை சுமூகமான முடிவுக்கான முயற்சி செய்வீங்க. மனத்தடுமாற்றம் அப்பப்ப ஏற்படலாம். அதே மாதிரி வாகனங்களை போகிறப்ப கவனமா இருந்துட்டு வாங்க. தொழில் வியாபாரம் நிதானமா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் பண வரத்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலுமே உங்க தேவையை பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. புதுசா ஆர்டர் பட்டி உடனடியாக முடிவெடுக்காம கொஞ்சம் நீங்க இந்த மாதங்கள்ல தள்ளி போடுறது தான் நல்லது. மேலுமே குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை தலை தூக்கிட்டே தான் இருக்கும். எல்லோருமே அனுசரிச்சு போகிறதான் இந்த காலத்துல நல்லது. பிள்ளைகளோட அன்பா பழகிட்டு வர்றது நல்லது. உறவினரோட வகையில மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். குடும்பத்துல சுப காரியங்கள் ஏற்பாடுகள் கொஞ்சம் நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி உறவினர்கள் வகையிலையும் நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறதும் பேச்சில் கவனமா இருக்கிறதும் நல்லது.
கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய காலகட்டம். எந்த காரியத்திலுமே அவசரம் காட்டாம இருந்தீங்கன்னாவே போதும். நிதானமா செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் இந்த மாதங்கள நல்லது. அரசியல் துறையில இருக்கிறவங்க எதிர்காலம் தொடர்பா அவசர முடிவு எடுக்கிறதை தவிர்த்துட்டு தீர ஆலோசனை செஞ்சு எதுலையுமே ஈடுபட பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க கல்விக்கு தேவையான புத்தகங்கள், உபகரணங்கள் வாங்குறது கொஞ்சம் கவலை நீங்கும். படிப்புல ஆர்வம் உண்டாகும். மொத்தத்துல இந்த மாசம் மனசுல ஒரு தெளிவு உண்டாகும். எந்த காரியத்தையுமே செஞ்சு முடிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதே மாதிரி வயிறு கோளாறு அப்பப்போ உண்டாகலாங்கிறதால கவனமா இருங்க. பணவரத்துங்கிறது கூட கூட வகையிலையும் சமூகத்துல மதிப்பு மரியாதைங்கிறது உயரும். ஆன்மீக நாட்டம், தெய்வ பக்தி இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல லாபம் கூடும், ஏற்றுமதி சிறக்கும், எதிர்பார்த்த நிதி கிடைக்கும், பழைய பாக்கி வசூலாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மொத்தத்துல மேன்மை உண்டாகும். மேல் அதிகாரிகளோட பாராட்ட பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல இருக்கிறவங்களோட அனுசரணை நடந்து கொள்றது தான் இந்த மாசத்துல ஒரு தீர்வாவே அமையும். அதே மாதிரி பல விசேஷ நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோட கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையானா பால் பாயாசம் நிவேதனம் செஞ்சு வணங்கிட்டு வாங்க. பல நாட்களா இழுபறியா இருந்த காரியம் வெற்றிகரமா முடியும். மனசுல வாட்டி கொண்டிருந்த கவலையும் நீங்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி நண்பர்களுக்கு இந்த வைகாசி மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.